வணக்கம் மக்களே, Thimiri Home Appliances சார்பாக அனைத்து வாடிக்கையாளருக்கும் வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா நேற்று சொல்லியிருந்தோம், குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து முதல் மூன்று கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிஃப்ட் தரேன்னு சொல்லியிருந்தோம். 14/10/2025, 21/10/2025 தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ண கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா முதல் மூன்று கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல் மூன்று நபருக்கு பார்த்தீங்கன்னா கிஃப்ட் தர போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குலுக்கல் பாக்ஸை குலுக்க போகிறோம் மக்களே, பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த மூன்று அதிர்ஷ்டசாலிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம குலுக்கல் சீட் எடுக்க போகிறோம் மக்களே, பாருங்கள். முதல் கஸ்டமர், முதல் அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்த்துடலாம். முதல் அதிர்ஷ்டசாலி ஷாஷ்னி. மக்களே, முதல் அதிர்ஷ்டசாலி பார்த்தீங்கன்னா ஷாஷ்னி. செகண்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா அபினாஷ். தேர்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா டில்லிராஜ். மக்களே, இந்த மூன்று கஸ்டமருக்கும் நம்ம கால் பண்ணி அவங்களுக்கு வந்து கிஃப்ட் கொடுக்க போகிறோம். Thimiri Home Appliances சார்பாக அனைத்து வாடிக்கையாளருக்கும் தீபாவளி பர்ச்சேஸ் பண்ண கஸ்டமர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ குலுக்கல் முறையை தேர்ந்தெடுத்த முதல் மூன்று கஸ்டமருக்கு நம்ம தேர்ந்தெடுத்ததுக்கு அவங்களுக்கு வந்து கால் பண்ணி கிஃப்ட் தரேன்னு இப்போ நம்ம சொல்ல போகிறோம். நன்றி, வணக்கம்.